அன்புமணி கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம தான் தலைவரா இருக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்காருன்றதான் இன்னைய பேட்டியோட சாராம்சமே. டோட்டலா அடிச்சு முடிச்சிட்டாருங்க. இன்னைக்கு வந்து அன்புமணிங்கிற ஒரு இமேஜை வந்து முடிச்சு விட்டாச்சு. இன்னைக்கு இன்னைக்கு துக்ளக் இதழில் நீங்க பாருங்க, நாடாளுமன்ற தேர்தலின் போது நடந்த சில பரிவர்த்தனைகளும் பிரச்சனைக்கு ஒரு காரணம் என்கிறார்கள். இந்த விவகாரம் உடனே உடனடியாக முடிவுக்கு வரும் என்பது சாத்தியமில்லை.
ம்.
நம்ம மாத்தி கூட சொல்லலாம்.
ம்.
சமரசம் பேச போன ஆசிரியரா இருக்கக்கூடிய auditor gurumurthy பத்திரிகையில இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து போட்டிருக்காங்க. அப்ப இதுல எந்த அளவுக்கு
Hand carving genuine leather exclusive designs. உங்க ஸ்பேஸுக்கு சிக்னேச்சர் சோஃபா வேணுமா? லாவிஷ் ஃபர்னிச்சர் தான் ரைட் சாய்ஸ்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இன்னைக்கு வந்து கட்சியில இருக்க இப்போ சில உறுப்பினர்கள், இவருக்கு ஆதரவு நிலை உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயாவோட ஆயுட்காலம் இன்னும் ரொம்ப நாள்லாம் இருக்காது, அப்போ அடுத்த வர தேர்தலையோ இல்ல அடுத்து இன்னும் ஒரு மூணு தேர்தலுக்கோ இன்னைக்கு வந்து அன்புமணியையும் ராமதாஸையும் கட்சியை பலவீனப்படுத்திட்டு நாளைக்கு நயினார் நாகேந்திரனோட பதவி காலம் முடியும் போது ஒரு வன்னியரை கூப்பிட்டு கட்சியோட தலைவராக்கும் போது இவங்களோட கணக்கு என்னவா இருக்கும்?
இப்போ ramadoss அவர்களுடைய கோரிக்கை என்னவாக தான் இருக்கு? இந்த பிரச்சனையை வந்து தீர்வு காணுமா அப்படின்னு கேட்கும்போது அவரு இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா கடைசியில இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வா வைக்கிறீங்க அப்படின்றத கேட்கிறாரு. உங்களோட டிமாண்ட் தான் என்ன அப்படின்னா அதுல என்ன சொல்ல வர்றாரு? ம்.
ஏறக்குறைய வந்து கம்ப்ளீஷன் ஸ்டேஜ்ல இருக்கு. அந்த இந்த ஒரு வழக்கு வந்து கம்ப்ளீஷன் ஸ்டேஜ்ல இருக்கு. அந்த வழக்கு அவர் மேல வந்து குற்றம் சாட்டப்பட்டுட்டா, தண்டனை கொடுக்கப்பட்டுட்டா அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு அன்புமணிக்கான எதிர்காலமே வந்து இல்லாம இருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலே தான் எப்படியாவது sowmiya anbumani யை உள்ள கொண்டு வந்து.
வணக்கம் இளமாறன் சார்.
வணக்கம்.
பாமகவுடைய அந்த மோதல் போக்கை பற்றி நம்மளே பல முறை பேசியிருக்கிறோம். குறிப்பாக நிறைய விஷயங்கள் இன்னைக்கு மருத்துவர் ramadoss அவர்கள் பேசியிருக்காங்க. குறிப்பாக auditor gurumurthy அவர்களும் சைதை துரைசாமி அவர்களும் எதற்கு சந்திச்சாங்க அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருந்துச்சு. ஒரு நீண்ட கால நண்பர் அப்படின்லாம் வந்துச்சு, ட்ரோல் மெட்டீரியல் ஆனதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கு அவங்க ரெண்டு பேரும் அன்புமணி அவர்களுக்கும் ramadoss அவர்களுக்குமான அந்த சமரச முயற்சிக்காக தான் வந்தாங்க அப்படின்றத இன்னைக்கு வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாரு. இது இந்த பேச்சுவார்த்தைங்கிறது தீர்வு காணப்படுச்சுன்னா டிராவில் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இன்னைக்கு பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. இன்னைய ப்ரெஸ் மீட்டை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல இல்ல தெல்ல தெளிவா என்னன்னா, அவர் இந்த இன்னைக்கு பேட்டியில சொல்றாரு, எனக்கு கேட்கவே அவமானமா இருக்கு, ஒரு இந்த தேர்தல் வரைக்கும் நான் வந்து தலைவரா இருந்துக்கணும்னு எனக்கு கேட்கறதுக்கு அவமானமா இருக்கு அப்படின்னா, அன்புமணி இதுல வந்து கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம தான் தலைவரா இருக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்காருன்றதான் இன்னைய பேட்டியோட சாராம்சமே. டோட்டலா அடிச்சு முடிச்சிட்டாருங்க. இன்னைக்கு வந்து அன்புமணிங்கிற ஒரு இமேஜை வந்து முடிச்சு விட்டாச்சு இன்னைக்கு, அவ்வளவுதான். இன்னைக்கு அன்புமணியை நீங்க திருப்பி வந்து ஒரு தலைவராவோ பொது தலைவராவோ ஏத்துக்கிறதுக்கு ஒரு சொந்த தகப்பன் பேசுறத வந்து பொது சமூகம் எப்படி பார்க்கன்னா வந்து அப்பாக்கே நீ மரியாதை கொடுக்கல, வேற என்ன நீ பண்ண போற, இந்த தொண்டர்களுக்கு என்ன பண்ண போறங்கிற மாதிரி தான் அந்த கட்சியில இருக்கவங்களே வந்து பார்ப்பாங்க.
ம் அதில் குறிப்பாக வந்து இன்னொரு விஷயம்னா அன்புமணி அவர்களுடைய ramadoss அவர்கள் பிறந்தநாள் அன்று ஜூலை இருபத்தஞ்சு ramadoss அவருடைய பிறந்தநாள். பிறந்தநாள் அன்னைக்கு அவர் ஒரு பேரணி நடத்த போகிறார், உரிமை மீட்பு பேரணி நடத்த போகிறாரு. அதை பற்றியெல்லாம் அவர் கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப கடுமையான வார்த்தைகளை போட்டிருக்கிறாரு. எப்படி அந்த விஷயங்கள்லாம் என்ன எதை நோக்கி போகுதுன்னு புரிஞ்சுக்கிறது?
என்ன நடைப்பணமாக்கிட்டு நீ நடைப்பயணம் போகணுமான்னு கேட்கிறாரு. இதுல இருந்து என்னன்னா, முழுக்க முழுக்க வந்து நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், இதுல வந்து பணம் சார்ந்திருக்கு, பணம் சார்ந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு துக்ளக் இதழில் நீங்க பாருங்க, இன்னைக்கு என்ன போட்டிருக்குன்னு பாருங்க.
ம் ம்
மாநில மாநிலங்களவை தேர்தலில் வந்து இன்னைக்கு வந்து இப்ப கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பெரிய பணம் வந்து அன்புமணிக்கா ராமதாசுக்காங்கிறது தான் வந்து பிரச்சனையே. அதனோட பஞ்சாயத்து தான் இன்னி வரைக்கும் நடந்துட்டு இருக்கு.
இல்லை, துக்ளக் பத்திரிக்கைன்னா என்னன்றதை முதல்ல சொல்லுங்க.
துக்ளக் பத்திரிகை ஏறக்குறைய வந்து bjp யோட ஆதரவு நிலை பத்திரிகை. இன்னைக்கு போன குருமூர்த்தி வந்து அவர் தான் வந்து சமரசம் பேச போனாரு. இப்ப நீங்க போய் சொல்லலாம், நான் போய் சொல்லலாம், நம்ம மாத்தி கூட சொல்லலாம்.
ம் ம்
சமரசம் பேச போன ஆசிரியரா இருக்கக்கூடிய auditor gurumurthy பத்திரிகையில இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து போட்டிருக்காங்க. அப்ப இதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு?
என்ன சொல்லியிருக்காங்க?
இன்னைக்கு பிரச்சனை நான் படிச்சே காட்டுறேன். நாடாளுமன்ற தேர்தலின் போது நடந்த சில பரிவர்த்தனைகளும் பிரச்சனைக்கு ஒரு காரணம் என்கிறார்கள். ஆக கட்சியின் அதிகாரம் யார் கையில் என்பதில் தொடங்கி பரிவர்த்தனைகள் வரையிலான பிரச்சனை இது என்ற பேச்சுக்கள் பலமாக இருப்பதால் இந்த விவகாரம் உடனே உடனடியாக முடிவுக்கு வரும் என்பது சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இதில் எழுதியிருக்காங்க.
ம்
அப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு தொகுதிக்கு முப்பது கோடி ரூபான்னு சொல்லிட்டு முந்நூறு கோடி ரூபா வந்து கைமாறி இருக்கு. இப்ப இந்த தேர்தல் பேரம் அடைஞ்சா இன்னைக்கு பணம் யார் கையில போகும்? இன்னைக்கு அன்புமணி கையில போகணுமா ramadoss கையில போகணுமாங்கிறது தான் வந்து இன்னைக்கு பிரச்சனையே. ஒருவேளை ramadoss தான் கூட்டணியை முடிவு பண்ணுவார் அப்படின்னா இந்த பணம் முழுக்க முழுக்க வந்து ramadoss கையில போயிடும், அன்புமணிக்கு வராது. இதுல மக்களுக்கு இந்த சமூகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. இது பணம் பரிவர்த்தனை தான் இதோட பிரச்சனையே.
இல்லை, அதில் குறிப்பாக ramadoss அவர்கள் சொன்னாங்க, தலைவர் பதவி தானே அன்புமணி இருந்துட்டு போட்டோம், நானே விட்டு தரத்துக்கு தயாராக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு சில செய்திகளை சொல்கிறாரு. நான் வந்து அதாவது எழுதி கொடு, தலைவர் பதவி விட்டு தரேன் எழுதி தரேன்னு சொல்லி, அது என்ன நடந்துச்சு சார்? அது
இல்ல, அவர் நான் தலைவர் பதவி எழுதி கொடுத்தா உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லைங்கிறார். கடந்த முறை வந்து நான் வந்து டெல்லி பயணமா வந்து அமித்ஷாவை பார்க்க போகும்போது ஆறு வருடங்களுக்கு முன்னாலேயே இந்த பேச்சு தொடங்கி இருக்கு. ஆறு வருடங்களுக்கு முன்னதாக என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைவர் பதவி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கும் வந்து என்ன சொல்றாரு, இந்த கட்சி அதுக்கப்புறம் உனக்கு தானே, கட்சி யாருக்கு, எனக்கு அப்புறம் யாருக்கு இருக்க போகுது, உனக்கு தானே. ஆனா இதுல வந்து நீங்க நம்ம ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கலைஞர் அப்படின்னு ஒருத்தர் இல்லாத ஸ்டாலின் வந்து நம்ம வந்து ஏத்துக்க முடியாது. ஜெயலலிதா இல்லாத நீங்க வந்து எடப்பாடியை வந்து அனுமதிக்கவே முடியாது நீங்க. அப்போ இந்த கட்சி முழுக்க முழுக்க தெரு தெரு நடந்து, கிராமப்புறங்கள் நடந்து, நகரங்கள் நடந்து, க சொந்த பணத்தை செலவு பண்ணி இத்தனை பேர் வளர்த்த கட்சியை ramadoss இல்லாம அன்புமணி எடுத்துக்கணும்னு நினைக்கிறது எப்படி வந்து சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
ramadoss தான் கட்சி, அன்புமணின்றது கட்சி கிடையாது. அவர் வந்து நாமினேட்டட் உறுப்பினரை தவிர கீழ்நிலையிலிருந்து மேல ஒன்றும் வரலைங்க. கிளை செயலாளராக இருந்து வளர்ந்து வந்து அன்புமணி வரலைங்க. ஆனா ramadoss வந்து கிளையிலிருந்து உருவாக்குன கட்சி இது. அப்போ ப்ரிவிலேஜ் வந்து யாருக்கு அதிகமா இருக்கு, இந்த கட்சியோட வெயிட்டேஜ் யாருக்கு அதிகமா இருக்குன்னா ராமதாஸ்க்கு தான் வந்து இருக்கு.
ம் நீயா நானா பார்த்துப்போம் அப்படின்ற அளவுக்கு க தள்ளப்பட்டதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இன்னைக்கு வந்து கட்சியில இருக்க இப்போ சில உறுப்பினர்கள், இவருக்கு ஆதரவு நிலை உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயாவோட ஆயுட்காலம் இன்னும் ரொம்ப நாள்லாம் இருக்காது, அதிகபட்சம் ஒரு ஐந்து வருடங்களோ பத்து வருடங்களோன்ற கணக்கு பண்ணி இன்னொரு ஐம்பது வருடங்களுக்கான மைலேஜ் வந்து யாருக்கு இருக்குன்னா வந்து அன்புமணிக்கு தான் இருக்கு. அப்போ இன்னைக்கு வந்து அன்புமணி வந்து bjp யோட வந்து நெருக்கமா இருக்காரு. இன்னைக்கு அன்புமணி வந்து அதிமுகவோட வந்து பேரம் பேசிட்டு இருக்காரு. அப்போ அடுத்த வர தேர்தலையோ இல்ல அடுத்த இன்னொரு மூணு தேர்தலுக்கோ ஐயாக்கு பிறகு அந்த இடத்தை நிரப்புவதற்கான எல்லா தகுதியும் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்க இந்த கூட்டம் இருக்கா இல்லைங்களா, அந்த கட்சியில இருக்கவங்களே அவங்களோட கை வந்து இப்ப அன்னைக்கே பாத்தீங்கன்னா வந்து எட்டு மாவட்ட செயலாளர் தான் வந்து கூட்டத்துக்கு வராங்க, மீதி பேர் யாருமே வந்து வரல. அப்ப அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நான் வந்து பலமா இருக்கேன், உனக்கு யாரும் வர மாட்டாங்க, இனிமே எனக்கு தான் வந்து எல்லாரும் வருவாங்கன்ற எண்ணம் தான் வந்து அன்புமணிக்கு இருக்கு.
இப்போ குறிப்பாக வந்து என்னென்னா அந்த அவமானமாக இருக்குது இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாருல்ல, கொள்ளு பேரனை வச்சு நீங்கள் விளையாடுற வேலைகளை பாருங்கள் அப்படிலாம் சொல்கிறாரு. குறிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து இன்னொன்று என்னென்னா, பொதுச் செயலாளரை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க, கேள்வி வருது. பொதுச் செயலாளர் எங்கே மது போதையில் தள்ளாடிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லலாம் வருதுங்கள்ல. இப்போ பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது வந்து யாருடைய கட்டுப்பாடு? இப்போ அவங்க பொதுச் செயலாளருக்கு என்ன அதிகாரம்?
அந்த கட்சி முழுக்க முழுக்கவேங்க நிறுவனர் பைலாலே வந்து என்னன்னா அந்த கட்சியோட அதிகார அமைப்பு எல்லாமே வந்து முழுக்க முழுக்க வந்து நிறுவனர் கையில தான் இருக்கு. திமுக மாதிரியோ அதிமுக மாதிரியோ பைலால வந்து அப்படி கிடையாது, முழுக்க முழுக்க நிறுவனரோட கட்டுப்பாட்டுல இருக்கு.
ம்.
இது அதுலயே வந்து சொல்லியிருப்பாங்க, பொதுச் செயலாளர் கண்டுபிடித்து தருவர்களுக்கு வந்து நூறு ரூபாய் பரிசு வழங்கப்படும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
என்னன்னா ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. இது வந்து ஒரு ஃப்ரேமுக்கு வந்து இவங்க போயிட்டு எப்படி எப்படியோ இணைக்க பாக்குறாங்க. ramadoss வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டப்பனா இருக்காரு. இந்த எலெக்ஷன் என் தலைமையில தான் நடக்கும், நான் தான் கூட்டணி பேசுவேன்.
ம்.
இன்னைக்கு அன்புதா அன்பு ramadoss இல்லாத அன்புமணி போயிட்டு எங்கேயாச்சும் கூட்டணி பேச முடியுங்களா? ஒரே ஒரு துளி கூட வந்து வாய்ப்பு கிடையாது.
ம். ம்.
ramadoss என்ற பிம்பம் தான் அன்புமணியை வந்து வச்சிருக்கு. அன்புமணி பேருக்கு முன்னாடி நீங்க ramadoss சேர்க்கும் போது தான் அது முழுமையடையும். வெறும் அன்புமணிக்கு வந்து பவர் கிடையாது.
ம்.
அப்ப இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா மட்டும்தான் என்ன ஆகுங்க, முழுமையடையும்.
ம்.
இன்னிய நிலைமைக்கு இவங்க ரெண்டு பேர் சேருவதற்கான வாய்ப்பு கிடையாது. இதுக்கு பின்னாடி bjp யோட ஆட்டம் வந்து பலமாக தான் இருக்கு. இன்னைக்கு வந்து எப்படி வந்து அதிமுகவை பிரிச்சுட்டு சசிகலாவும் டிடியும் ஓபிஎஸும் மூணு அணியா தனியா இருக்கிறாங்க, எடப்பாடி ஒரு தனி அணியா இருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு க இருக்கிற கட்சிகளை பலவீனப்படுத்தி இவங்க மேல வர்றதுக்கான வாய்ப்புகள்.
அந்த கேள்வியே ramadoss இடத்துல கேட்கப்படுது.
ஆமா
குருமூர்த்தி போய் போனார், அதிமுக நாளாக உடஞ்சிச்சு, இப்போ நான் இப்போ பாமக வேறு அதுவும் பலராக பிரிக்கப்படுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் ஜோசியம் பார்க்க மாட்டேன் அப்படின்றாரு.
ஆமா இல்ல இல்ல bjp யோட அஜெண்டா அதுதானேங்க. நம்ம நம்ம வந்து இப்போ அடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறான தேர்தலுக்கு வந்து bjp வேலை செய்ய மாட்டாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஒன்றுபட்ட அதிமுக வந்து எத்தனை பலமா இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த தென் மாவட்டங்கள்ல வந்து ஓபிஎஸும் டிடிவியும் சசிகலாவும் இருக்கும்போது அந்த சமூக ஓட்டுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த சமூக ஓட்டுகளும் கொங்கு ஓட்டுகளும் சேரும் போது அதிமுகவோட பலம் வந்து அதிகமா இருக்கும். இப்ப அந்த இடத்துல வந்து பலவீனப்படுத்தியாச்சு. அந்த இடத்துல வந்து நயினார் நாகேந்திரன் அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆளை வந்து நிறுத்தியாச்சு. கொங்கு மாவட்டத்துல பலப்படுத்துறதுக்கு அண்ணாமலை என்ற ஒரு ஆளை வந்து நிறுத்தியாச்சு. இப்ப நீங்க கணக்குக்கு வாங்க, இன்னைக்கு வந்து அன்புமணியையும் ராமதாஸையும் கட்சியை பலவீனப்படுத்திட்டு நாளைக்கு நயினார் நாகேந்திரனோட பதவி காலம் முடியும் போது ஒரு வன்னியரை கூப்பிட்டு கட்சியோட தலைவராக்கும் போது இவங்களோட கணக்கு என்னவா இருக்கும்? இவங்களோட தொலைநோக்கு பார்வையில ஆட்சி பிடிக்கணுங்கிறதுக்கு இருக்கிற கட்சிகளை பலவீனப்படுத்துறது தான். இவங்களே ரெண்டு பேரும் சேரணும்னு நினைச்சாலும் இவங்க சேர மாட்டாங்க, சேர விட மாட்டாங்க.
ம். இப்போ இதில் குறிப்பாக வந்து சௌமியா பற்றி சில கமெண்ட்ஸை ramadoss அவர்கள் சொல்கிறாங்க, எனக்கு வந்து என் குடும்பத்தில் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படிலாம் இருந்தேன். இந்த சௌமியா இதில் ஒரு முக்கியமான பிளே இருக்காங்களே இந்த பிரச்சனையில்.
உண்மை உண்மை உண்மை. அது வந்து நீங்க மறுக்கவே முடியாது. ஏன்னா அடம் பிடிச்சு போட்டியிட்டது சௌமியா வந்து தருமபுரியில. இப்ப நடந்த மாநிலங்களவை இதுலயும் வந்து கண்டிப்பா எனக்கு ராஜ்யசபா உறுப்பினர் வேணும்னு கேட்டது. அந்த பிரச்சனை எல்லாமத்தோட காரணம் வந்து ஆணிவேர் வந்து அவங்க தான். அதுக்கு ஒரு பதிலும் சொல்றாரு, அப்ப பெண்களே வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு அவர் என்ன சொல்றாரு, தேமுதிகல விஜயகாந்தெல்லாம் வந்து ஒப்பிட்டு பேசுறாருங்க. ஆஹ் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகுதான் வந்து பிரேமலதா வந்தாங்க, ச ஜெயலலிதா மறைவுக்கு பிறகுதான் வந்து சசிகலா வராங்க. அப்ப நான் எவ்வளவு நாள் இருக்க போறேன், இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்க போறேன், நீங்க தானே இது எல்லாத்தையும் பாத்துக்க போறாங்க. நான் வாரிசு அரசியல்னு சொல்ல உங்களை நிரூபிப்பேன், அதெல்லாம் சும்மா கதை. ஆஹ் அடுத்து அவருக்கு என்னன்னா, இந்த இப்போ ஒருவேளை இதை விட்டார் அப்படின்னா அவரோட பார்வையில அவரோட அரசியல் அனுபவத்துல இன்னைக்கு இருக்கிற வயது முதிர்ந்த ஒரு தலைவர்ல வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து அவர் மட்டும்தான்.
ம்
இப்பைக்கு இருக்கிற அரசியல்ல வந்து அவர் அவருக்கு அடுத்து வந்து கலைஞருக்கு பிறகு வந்து நீங்க ராமதாஸை தான் வந்து குறிப்பிடணும். அப்ப அவர் ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பாரு, bjp என்ன கணக்கு போடும்னு சொல்லிட்டு. அந்த கணக்குக்கு வந்து அன்புமணி இரையாக கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாருங்க.
இப்போ ramadoss அவர்களுடைய கோரிக்கை என்னவாக தான் இருக்குது? இந்த பிரச்சனையை வந்து தீர்வு காணுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கடைசியில் இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வாக வைக்கிறீங்க அப்படின்றத கேட்குறாரு. உங்களோட டிமாண்டு தான் என்ன அப்படின்னா அதில் என்ன சொல்ல வராரு?
கூட்டணியை நான் முடிவு பண்ணுவேன், நீங்க பேசாதீங்க. யாரு கூட கூட்டணிங்கிறத வந்து நீங்க பேசாதீங்க, நான் பாத்துக்கிறேன். எத்தனை கட்சி அவரு டிமாண்ட் பண்றது நாற்பது தொகுதியிலாச்சும் வந்து ஜெயிக்கணும், நாற்பது தொகுதியிலாச்சும் இன்னைக்கு இருக்க நிலைமையில ramadoss கட்சியை விட்டு போயிட்டாருங்கன்னா கரைஞ்சு போன ஒரு கட்சியா இன்னைக்கு தேமுதிகக்கு என்ன நிலைமையோ அந்த நிலைமை வந்து நாளைக்கு வந்து பாமகக்கு ஏற்படுத்திடும் என்ற எண்ணம் வந்து ராமதாஸ்க்கு நிச்சயமா இருக்கு. அதை பாஜகவே செய்யணும் அவருக்கு தெரியும். நம்ம சொன்ன கணக்கு பிரகாரம் இன்னைக்கு இந்த கட்சியை பலவீனப்படுத்தி இன்னைக்கு வந்து ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து பாஜகவோட தலைவராக போட்டாங்கன்னா பெரும்பான்மை சமூகம் அது.
ம்
அப்ப ஒட்டுமொத்த பிரிவிலேஜ் மைலேஜ் எல்லாமே எங்க போவாங்க?
ம்
ஆட்டோமேட்டிக்கா இந்த சமூகம் வந்து நேரடியா வந்து பாஜகவை நோக்கி போவோம். அதையெல்லாம் தவிர்க்கணும். அடுத்து ஒரு பத்து ஆண்டுகளோ இருபது ஆண்டுகளோ முப்பது ஆண்டுகளோ இந்த கட்சி வந்து நீடிச்சு வந்து நிலைக்கணுங்கிறதுல வந்து அன்புமணி ramadoss வந்து ரொம்ப வந்து தெளிவா இருக்காருங்க.
இப்போ மருத்துவர் ramadoss அவர்களிடத்துல குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் இருக்காங்க. இப்போ இவர்களுடைய அரசியல் கணக்கு என்னவாக இருக்கு?
இல்ல, ராமதாஸோட கணக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது தொகுதி, ஐந்து இதுக்கு ஒரு அமைச்சர், கூட்டணி அமைச்சரா கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் போது ஐந்து இடத்துக்கு ஒரு அமைச்சர், நூறு இடத்துல இவங்க வந்து பலமா இருக்காங்க.
ம்
ஆனா அவங்களோட கணக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்து தொகுதிக்கு கீழே வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது, பதினைந்து தொகுதி தான், அதுக்கு மேல கொடுக்கக்கூடாதுன்றது தான் வந்து பாஜகவோட கணக்கம் அதுதான், அதிமுகவோட கணக்கம் அதுதான். ஏன்னா இந்த தேர்தலில் நிச்சயம் பாஜக வந்து ஐம்பது தொகுதிகளுக்கு கீழே வந்து நிற்க மாட்டேங்கிற ஒரு இடத்துல ஸ்டாண்ட்ல வந்து நிக்கிறாங்க.
இப்போது இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் இந்த கூட்டணி ஆட்சிகள், அதாவது இப்போ ராமதாஸுடைய கணக்குங்கிறது பாஜகவுக்கு இப்போ அதிமுக அப்படின்னா அதிமுகவுக்கு அடுத்த இடத்துல நம்ம தான் இருக்கிறோம். இப்போ பாஜக தேர்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் வருது அப்படிங்கிற ஒரு அந்த இடத்துலேருந்து அவர் பார்க்குறாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
உண்மைதானே.
அ- அதாவது அ, இப்ப நம்ம கணக்கு போடுற மாதிரி ramadoss நிச்சயமா வந்து கணக்கு போடுவாரு. அதிமுக bjp எந்தெந்த மாநிலங்கள்லாம் வந்து இவங்க வந்து பலவீனப்படுத்திட்டு வராங்க அங்க இருக்கிற மாநில கட்சின்னு பாக்குறாரு. ஏற்கனவே வந்து அதிமுக வந்து பிளவுபட்ட அதிமுகவா ஆக்கியாச்சு. இனிமேல் அவங்க ஒன்னா சேரணும்னு நினைச்சா கூட சேர முடியாத இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி பாமக பிளவுபடுத்தப்பட்ட பாமக, இதுல இன்னொரு வழக்கு வந்து இப்ப இன்னைக்கு அன்புமணி ஏன் துடிக்கிறாரு, bjp யோட சேர்ந்து நிக்கணும்னு நினைக்கிறாருன்னா, இந்தூர்ல வந்து இந்தூர் காலேஜ் வழக்கு வந்து அவர் மேல இருக்கு, இன்னும் சிபிஐ விசாரணையில இருக்கு, அதை லிஸ்ட் பண்ணினே இருக்காங்க. ஒருவேளை அதுல தண்டனை கிடைச்சிச்சுன்னா இன்னும் ஆறு ஆண்டுகளுக்கு அவர் நிக்கவே முடியாது. ஏறக்குறைய வந்து கம்ப்ளீஷன் ஸ்டேஜ்ல இருக்கு.
ம்.
அந்த இந்தூர் வழக்கு வந்து கம்ப்ளீஷன் ஸ்டேஜ்ல இருக்கு. அந்த வழக்கு அவர் மேல வந்து குற்றம் சாட்டப்பட்டுட்டா, தண்டனை கொடுக்கப்பட்டுட்டா அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு அன்புமணிக்கான எதிர்காலமே வந்து இல்லாம இருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலே தான் எப்படியாவது சௌமியா அன்புமணியை உள்ள கொண்டு வந்து ஒரு இணையமைச்சராவோ அமைச்சராவோ ஆக்கிட்டோம் அப்படின்னா தான் இல்லைன்னா கூட வந்து இவங்க நடத்துக்கணும். ரெண்டாவது வழக்கை பாஜக பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கோம், வழக்கை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வந்து இந்த கூட்டணியை மட்டும் வந்து சரி பண்ணுங்க அப்படிங்கிறது தான் bjp யோட அஜெண்டாவா இருக்கு.
ம். இப்போ விஜய் குறித்து ஒரு கேள்விகள் கேட்கப்படுது. விஜயோடு கூட்டணி பேசப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் அவர்களோடு நாங்கள் கூட்டணி எதுவும் பேசலை, இதுவரையும் எதுவும் பேசலை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது எந்த இது எந்த அளவுக்கு உண்மை? பாமக விஜய் ஆப்ஷனை தொடர்ந்து வச்சிருக்கான்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் கூட போகணும்னு நினைக்கிறீங்களா சொல்லுங்க. ஏன்னா இல்ல ஏன் ஏன்னா வந்து விஜய் மேல வந்து அதி தீவிர பற்றோட வந்து நீங்க தான் இருக்கிறீங்க.
இதுல நிறைய கட்சிகள் இருக்கு.
விஜய் எப்படியாவது வந்து ஒரு முதலமைச்சர் ஆகணும், விஜயை வந்து எப்படியாவது ஆக்கிடணுங்கிற எண்ணம் இருக்கு. இல்ல அவர் இல்லைன்னா மறுப்பு தெரிவிக்கல, அவர் இல்லைன்னே சொல்லியே. அப்படி ஒரு ஆப்ஷன் கிடைச்சா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க, பாமக அதிமுக விஜய் வந்து மூணு பேரும் சேரும் போது வந்து பலமான கட்சியா தான் வந்து அது இருக்கும். விஜய்க்கு ஒரு வேளை வந்து உங்க உங்களோட ஆசையோட வந்து இல்லைங்க, ஏங்க நீங்க தான் வந்து விஜய் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க. நம்ம தொடர்ச்சியா பாக்குறோம்ல உங்களை, விஜய் எப்படியாவது முதலமைச்சர் ஆகணுன்ற ஒற்றை குறிக்கோளோடு நாசர் வந்து செயல்படுகிறார். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ சரி, இப்போ திமுக கூட்டணிகளில் இப்போ இந்த பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும்போது பாமகவுடைய பேரங்களில் இந்த மா இந்த விஷயங்கள்லாம் தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நிச்சயமா. ஏன் பாமக வந்து ஓப்பன் கால்ல தான் இருக்காங்க. நம்ம நினைக்கிற மாதிரி bjp யோட அவங்க கூட்டணியே கிடையாது, அவங்க ஓப்பன் கால் தான். இன்னைக்கு எந்த ஆப்ஷன் வந்தாலும் இந்த பிரச்சனைகளை காட்டி நான் ஒன்றுபட்ட பாமகவை நான் கூட்டிட்டு வரேன். இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்லி அனுப்புவாரு? அன்புமணியை கூட்டிட்டு வாங்க, ramadoss போனா அன்புமணியை கூட்டு வாங்கணுங்க, அன்புமணி போனா ramadoss ஐ கூட்டு வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது உங்களுக்கு ஒரு இது கிடைக்கணும். இந்த ஆப்ஷன் நீங்க பாத்துக்கங்க. ஏறக்குறைய ஒரு நாலு வருஷமா இவங்க லைம் லைட்லேயே கிடையாது, ஒரு பத்து வருஷமா வந்து மெயின் ஸ்ட்ரீம்லேயே கிடையாது. ஆனா இந்த கடந்த மூன்று மாதங்களாக, கடந்த ஆறு மாதங்களாக லைம் ஸ்ட்ரீம்ல லைம் லைட்ல வந்து யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா பாமக இருக்கு. இந்த ப்ரிவில இந்த இந்த ஓட்டை இந்த மைலேஜை வந்து இவங்க ஏறக்குறைய டிசம்பர் வரைக்கும் வந்து ஓட்டிட்டு வருவாங்க. எந்த காலத்திலையும் பாமக எலெக்ஷன் டேட் டிக்ளேர் பண்றதுக்கு முன்னாடி கூட்டணியை வந்து அறிவிக்கவே மாட்டாங்க. நீங்க கடந்த கால வரலாறு எல்லாத்தையும் எடுத்து பார்த்துங்க, எலெக்ஷன் டேட் அறிவிச்ச பிறகு தான் வந்து கூட்டணி அறிவிப்பாங்க. கூட்டணி அறிவிச்ச பிறகு மாறிடுவாங்க. அது அவங்களோட வந்து அது தனிப்பட்ட அவங்களோட விஷயம், சரிங்களா?
ம்.
இந்த இடத்துல வந்து பாமக எந்த இடத்துலயும் வந்து ஓப்பன் கால் தான், யாரு கூட வேணாலும் சேருவாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி விஜய் முதலமைச்சர் ஆனா விஜய் கூட வந்து சேரலாம், இல்லைன்னா வந்து திமுக கூட வந்து சேரலாம். திமுக ஒரு வேளை வந்து இவங்க மூணு பேரை வந்து பதினெட்டு சீட்டு இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் வந்து ஒன்று கூட்டு பதினஞ்சு சீட்டு கொடுத்துறேன், தேமுதிகவை கூட்டு ஒரு மூணு சீட்டு கொடுக்குறேன், பதினெட்டு சீட்டு வந்து இவங்களை வச்சு நான் டேலி பண்றேன்னு சொல்லலாம். இப்படி எது வேணாலும் பாமக மூலியமா வந்து திமுக நடத்த பார்த்துக்கலாம்.
இப்போ ராம் இப்போ அன்புமணி அவருடைய உரிமை மீட்பு பயணம் அப்படி போறாரு அப்படின்னா அது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? ramadoss இல்லாமல் ஒரு ஒரு ச ஒரு பேரணி அவர் செய்கிறார், ஒரு படத்தை வச்சு போறாரு அப்படின்னா அது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
கடல் இல்லாத அலை போல வந்து அலை இல்லாத கடல் போல வந்து எப்படி நீங்க காட்சி அளிக்குமோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு எதுவுமே நடக்காது. ஏன்னா ramadossன்ற ஒரு ஒரு தனி மனிதரால தான் அந்த பாமக வந்து உருவாக்கப்பட்டிருக்கு, அன்புமணியால வந்து உருவாக்கப்படல.
ம்.
ரெண்டாவது கட்சிங்கிறத தாண்டி வந்து சாதி, இது நீங்க சாதியா தான் நீங்க வந்து பார்க்கணும். அவங்களாம் கட்சி இது பேர்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னு வச்சிருக்காங்க. எந்த பாட்டாளிக்காக இவங்க வந்து உழைச்சாங்க? எத்தனை தொழிற்சங்கம் இவங்க மூலியமா வந்து இயங்கிட்டு இருக்கு? எத்தனை தொழிற்சங்கங்களுக்கு இவங்க வந்து பாட்டாளி வர்க்கத்துக்காக பாடுபட்டாங்க? இது சாதி சங்கத்தை வந்து இவங்க வந்து கட்சியா பேர் மட்டும் வச்சுக்கிறாங்க பாட்டாளின்னு சொல்லிட்டு. ஆனா முழுக்க முழுக்க இது வந்து பாத்தீங்கன்னா சாதியால கட்டமைக்கப்பட்ட ஒரு இயக்கம். அப்ப ramadossன்ற தனிநபருக்கு தான் வந்து அந்த சாதி மக்கள் எல்லாருமே வந்து வாக்களிப்பாங்களே தவிர ramadoss இல்லாம அன்புமணிக்கு வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது அன்புமணியும் வந்து கூடிய விரைவில் புரிஞ்சுப்பாரு.
ம்.
இல்லைன்னா இன்னைக்கு இருக்கிற டிடிவி மாதிரியோ சசிகலா மாதிரியோ இவங்க அன்புமணி தனியாவோ ramadoss தனியா வந்து செயல்படுறதுக்கான காலத்தை வந்து பாஜக வந்து ஏற்படுத்திடும்.
சரி, இப்போ இன்னொரு விஷயம், நம்ம ஏற்கனவே வேல்முருகனை பற்றி பேசியிருந்தோம். இப்போ அவர் மேலே வந்து போஸ்கோ வழக்கு, குழந்தை நிதி குழந்தை குழந்தை உரிமைகள் அந்த சார்ந்து போயிருக்காங்க.
குழந்தைகள் ஆணையம்
இப்போ அதே போல் வேல்முருகன் தரப்புல வேல்முருகன் கட்சியிலேருந்து விஜய் மேலே இந்த மாதிரி புகார்கள் தெரிவிச்சிருக்காங்க, ஒரு வயது வந்த பெண்களை தொடுறான்னு சொல்லிட்டு.
விஜய் மேல
இப்போ இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே முடிஞ்சுன்னு பார்த்தா அதுவும் அதே தொடராகவே வந்துட்டு அதுவும் தொடர்ந்து போயிட்டு இருக்கிறத பார்க்க ரொம்ப முற்றல் மோதலாக இருக்குது. நேற்று ரொம்ப ஆவேசமாக வேல்முருகன் பேசுறதை பண்ணி விஜய் தான் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. இந்த பிரச்சனைகள் எப்படி பார்க்கறது?
விஜய் எந்த காலத்துல வந்து வேல்முருகன் கிட்ட மன்னிப்பு கேட்க போறாரு? இப்ப என்னன்னா எப்படியாவது நானும் வந்து இதுல வந்து குதிச்சிடணும், உங்க ஆசை நிறைவேறணும் மாதிரி விஜய்க்கு வந்து எல்லாரும் வந்து புகழ் தேடி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வேல்முருகனும் வந்து புகழ் தேடி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. குழந்தைகள் நல ஆணையம் வழக்கு போடுறதா இருந்தா அந்த குழந்தைகள் வந்து ஒருத்தர் மேல வந்து புகார் சொல்லணும். இல்ல ஏன் வேல்முருகன் அந்த வழக்கு போடுறதுக்கு பரிந்துரைக்கிறாங்கன்னா, ஒரு குழந்தையை பத்தி தப்பா பேசுனது, தப்பா பேசுனது வேற, தப்பா நடந்துகிட்டது அந்த குழந்தை சொல்றது வேற. இதுல பாத்தீங்கன்னா தப்பா நடந்துகிட்டாருன்னு வந்து யார் சொல்ற, தப்பா பேசுறது யாரு, ஒரு குழந்தையை அவமானப்படுத்துறது யாரு? வேல்முருகன். அவர் மேல வழக்கு போட்டது வந்து நியாயமான ஒரு முறை. விஜய் மேல வந்து வழக்கு போடுறதுக்கான எந்த முகாந்திரமும் வந்து இதுல கிடையாது.
ம்.
நிச்சயம் விஜய் வந்து முதலமைச்சர், நீங்க கவலைப்படாதீங்க.
சரி சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Hand carving genuine leather exclusive designs. உங்க ஸ்பேஸுக்கு சிக்னேச்சர் சோஃபா வேணுமா? லாவிஷ் ஃபர்னிச்சர் தான் ரைட் சாய்ஸ்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.